நொடிமுறை தந்தாய் மாலின் மருகா நீ வருவாயே மாமன் மகளை. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுட காட்சி தந்தாயே. சரவண பொய்கையில் நீ அமர்ந்தாயே, சக்தி வேலுட காட்சி தந்தாயே. சிவனுக்கு மகனானியே, சிவனுக்கு மகனானியே, தருகில் வந்தனை பாதுகாப்பாயே.
டேய் டேய் கம்முடா. டேய்
பயத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டியவையை பறிதிடனியே. பயத்திற்காக ஆசைப்பட்டாயே, பாட்டியவையை பறிதிடனியே. பரதி மடி மேல் நீ தவழ்ந்தாயே, பரதி மடி மேல் நீ தவழ்ந்தாயே, பயணி முருக பாதுகாப்பாயே. வணக்கம். யாருங்க?
போறாளே போறாளே அந்த ரோடு பெரிய ரோடு மாம்பயம் மாம்பயம் என்றாலே அரிமங்கோபாது மணி மூக்கு போல வந்தாலே. போறாளே போறாளே அந்த ரோடு பெரிய ரோடு மாம்பயம் மாம்பயம் என்றாலே அரிமங்கோபா உமனி மூக்கு போல வந்தாலே. அரி மாம்பயம் விற்கிற கண்ணம்மா உன் மனதுக்குள்ள என்னம்மா, அது மேல கண்ணம்மா நீ இவரை கட்டி கட்டி பணமா.
கோபிக்காரன்.
பணம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் சொல்லு. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ இவரை கட்டி.
எங்க
நான் யாரையும் கட்டிக்கல.
பொட்டிக்கார மாமன் ஏடே மாணிக்கம், என்ன சொல்லிட்டு வந்து என்ன உன் பாட்டுல சொல்லிட்டு போட்டாரு.
ஆ ஓ
என்னன்னா அது கேட்டுதா இல்ல வீட்டு இவங்க யாருன்னா கேட்டாங்களா?
என் பொண்டாட்டியா? ஏமா எங்க அக்கா பொண்ணு இதே போல மாமா இருந்து இதே போல சேலை கட்டிக்கினேன்.
அதை நிதானமா அதுக்கு சொன்னாதான் தெரியும்.
எங்க அம்மா எங்க அக்கா பொண்ணு நினைச்சு நான் ஓடி வரேன். எங்க அக்கா பொண்ணு நீ?
அக்கா பொண்ணா?
ஆ ஓ
யோ, என்னை பார்த்தா தெரியலையா?
ஐயா
அக்கா பொண்ணுன்னா எப்படி இருக்கும்?
என் அக்கா பொண்ணா நீ?
எப்படி இருக்கும்?
அடி மாம்பழ
உன்னை பார்க்க பார்த்தேன்.
எப்படி?
விற்கிற கண்ணம்மா,
ஆஹா
உன் மனசுக்குள்ளே என்னம்மா,
ஐயா எவ்வளோ பாத்தியா?
யாரு மேல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா?
கொட்டிக்கார மாமனை கொட்டிக்க சம்மதம்.
ஏய் வா, எங்க அக்கா பொண்ணா நீ?
என்ன எப்படி சொல்ற?
உன்னை பார்த்தா எப்படி வருகிறது?
எப்படி இருக்கு
அடி பட்டு பாவாடைக்கார பொம்மாலே
சொல்லியா மாமா?
உணபார்த்தி எங்குரே இந்த ஆம்பல்ல
என்னை பார்த்து எங்குராய் ஆம்பளையானி.
அடிங்கோமா நானா ஒன்பது அடிங்கோக்கா ஓண்ட பஸ்.
யோ
ஏய்
பாத்தியா?
குடுமா
யோ, நீ ஒரு அடி அடிச்சுனா அங்க பாரு எத்தனை குரல் வருதுன்னு.
குரல் வரும் இங்க வச்சு மேல குரல.
பாரு, அவ்வளவுதான்.
ஏய்
என்ன
அடி துட்டு குட்டு வேணும்னா காலையில வாத்தியாரை கேட்டுக்கோ.
வேற என்ன? அப்ப உங்ககிட்ட
10 பைசா கிடையாது.
அடி அத்தாடி.
மோசமான ரிக்ரோடு ஏறானா நான் ஒரு ஆள் தான்.
ஆஹா
இந்த பொட்டிக்காரி சாவி தர.
ஐயோ மாமா, எங்க பொட்டிக்கிற மாமா சாய் வேணாயா, அது மொட்டையா இருக்குது.
ஏ ஏ ஐயோ, அப்ப ஏன் கிடையாது? அப்ப யாரு வேணும்?
எங்க மிருதங்கர மாமா சாய் குடியா அங்க பாரியா, அப்படியே பொரியுது பாரியா.
ஐயோ ஐயோ, யாரு யாரு டச் பண்ணிட்டாரா?
நீ பாத்துட்டியா?
நான் மிருதங்காரி சாவி தரேன், இடுப்பு வச்சுக்க.
ஆஹா வச்சுக்கிறேன்.
அடி மகானே
பூதேவி எங்க அப்படி எட்டி எட்டி பாக்குற?
நீ என்னத்தை பாத்துக்கிட்டு சொல்ல? ஏய்
புடி புடி புடி
அவனுக்கு பாப்பானுங்க, நீ ஏன் பாக்குற?
என்ன வேலை காட்டுற நீ? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து பண்ணிக்கிறேன், சும்மா பாத்துட்டு போடுறாரு.
ஏம்பா
டேய்
இல்ல,
ஏம்பா, குழந்தைங்க ஆடல் பாடல் அபிநயத்தை பாக்குறாங்க, நீ தப்பா நினைக்காத.
ஓ அபிநயத்தடா பாக்குறானுங்க இப்படி. இந்த அபிநயத்தை பார்த்துட்டு காலையில செல்போன் பார்க்க போறான். இந்த வச்சு வச்சுக்கிட்டு.
அது வாலிப வயசு, அப்படித்தான் இருக்கும்.
ஏ
என்னடா
அடிக்காதே.
அம்மாவே போக்குமடி. ரோஜா கிளியே ஆனே அடி சொகுசான கிளியே, சோளமான கிளியே, சொகுசான கிளியே, சோளமான கிளியே,
பலமாக கலியே
உன்னை பார்க்க பார்க்க ஏன் மனது படக் படக்குமிது
பலமாக என் மனது படை படை.
ஆளே வர சொல்லுதே என்ன சொல்லுது. அடிய செல்லமே செல்லமே,
உன்னை மாறி ஏத்தா தூக்குமே,
இந்த குண்டு பையனுக்கு போறாம இப்ப இந்த பொண்ணு நம்மளுக்கு என்ன போறாம பேச பாக்குற பேரு.
உன்னை வாந்தி பேதி தூக்கு.
நீ யாரு பேர் நம்ம ஏமா?
மாமா மாமா நான் தான் மாமா.
டேய் தம்பியா, இப்படி வந்துடுறான்.
ஐயோ ஐயோ, எங்க தர எப்படி வர
நான் யாரு, எங்க இருந்து வரேன், எப்படி வரேன் தெரியுமா? நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பழுக்கிற
படம் கொடுத்தா
ஏன் மாமா நீ வராத மாமா வந்து
ஏமா
வந்துட்டே
ஆகையால் நீ உட்காரு மாமா, நீ உட்காரு மாமா, நிக்காத மாமா. நீ நின்னா என் கால் வலிக்குது.
இரு உட்காரு.
ஐயோ என்ன பண்றது ஏது பண்றது ஒண்ணும் புரியலையே.
கை விட்டலான்னு தான் கை பாரா.
இந்த பொண்ணை உட்கார சொல்லியா?
ஏன் மாமா உடனே இப்படியா உட்கார சொன்ன? நல்லா உட்காரு மாமா. கால் மேல கால் போடு,
உட்காந்து காலு மேல கால்.
கால் மேல கால் போடு மாமா. மாமா உன் காலே இவ்வளவு பெருசுனா
ஏமா ஏன் கை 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 நம்பிக்கை நம்பிக்கை.
நம்பிக்கை தும்பிக்கை.
அதுதான் சொல்ல வந்தேன். நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கரும்பழிக்கிற
குடி போடு குடி போடு ஆள் கொஞ்சம்.
பையா மக்கு, பையா மக்கு, படி சக்கரை கொட்டி நக்கி நக்கி நக்கி.
சித்தப்பா, இது அசிங்கமா போச்சுப்பா.
அடி பாய் ஓ அடா பாவியா,
டே பையா மக்கு படி சக்கரை கொட்டி நக்கு.
ஏன் சக்கரை போட்டாதான் திருப்பி இருப்பேனா?
டே டே ஈனமான வச்சுக்கிட்டு வந்துக்கிற பாரு.
ஆடா
டே
எனக்கு அதுனா கட்டிட்டு உனக்கு அது கூட இல்லை.
மாமா இதுக்கு இவ்வளவு குச்சின உன்னை எப்படி தெரியுமா?
ஓ என்னண்ணா என்ன எப்படி
நான் திருவாத்தூர் பொண்ணு,
இந்த ஊர் பத்தி வந்துட்ட.
நான் திருவாத்தூர் பொண்ணு. மாமா தெரியல, நான் திருவாத்தூர் பொண்ணு, என் பொண்ணை கொஞ்சம் தின்னு தின்னு.
சொல்லியா?
காஞ்சிபுரத்து சிங்காரி.
ஓ மாமா மாமா
குழந்தை.
திருவத்தூர் பொண்ணு என் பண்ணு கொஞ்சம் பண்ணு கொஞ்சம் கூட டீ வந்துச்சியா?
டேய் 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 டேய், ஈனமான சூடு சொரணை என்ன இருக்குதா
பசி பாரு.
இல்ல மாமா.
உனக்கு?
ஈனமான சூடு சொல்றதாக்கா அந்த நாட்டுல இப்ப இருக்கிற நிலைமைக்கு போக முடியாது கண்ணாடி.
அதான் மாமா.
எல்லாத்தையும் விட்டாதானே போக முடியும்.
ஏன் மாமா வராது மாமா, வந்துட்டு உனக்கு டீயும் குத்தாச்சு.
ஓ ஆ
இதுக்கப்புறம் அதை தொட்டு சாப்பிட பண்ணு வேணும்ல, அதனால சொன்னேன்.
அதேதான்.
டேய், மிருதக்காரனை குத்தி வச்சுக்கிறான்.
ஆ ஓ டேய் டேய், இந்த டீ வர்றதை சொன்னியா?
ஆமா மாமா.
அடிப்பாவி, ரொம்ப ஊமடி உனக்கு.
ஆ இருந்தாலும் மாமா, நான் யார் தெரியுமா?
ஆ ஆ நீ யாரு, உன் பேர் என்ன சொல்லு?
இதுவும் என்ன நாடு?
தோரகப்படி பகவான் எம்பெருமான்.
ஆண்டு வரக்கூடிய மன்னர், அவருடைய மகள் இருக்காங்களையா, அந்த அம்மா, அந்த அம்மா.
ஆமா சுந்தரி அம்மா. ஏ ஆ ஏய் ஐயோ ஏய் சுந்தரி அம்மா வாடியா.
அட பாவி, சுந்தரி அம்மா தானே தவறிட்டா.
ஆ ஐயோ அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா அம்மா, நான் மனதுல தப்பா என்ன மனுஷனுமா?
நல்லா இரு, நல்லா இரு, நன்றாக இரு.
அம்மா ஆ ஆ ஆ உங்க அம்மா தாயா.
16 பெற்று 8 செட்டு 4 வித்து சுகமோடு வாழ்ந்திருப்பா. எழுந்திரு.
16 பெத்து 8 செத்து 4 வித்துன்னு சொல்லும் போதே தெரியும் நீ யாருன்னு. அடிங்கம்மா ஓல்ட பாசி போற.
ஏமாம்மா இதுக்கு வால்ட பஸ்.
அடிங்கோ டேய், நீ யாரு உன் பேர் சொல்லும் முதல்ல. அதனால அந்த வார்த்தை வருமா வாயில?
அந்த அம்மாவுக்கு தோய் பெண்.
ஆ அடிப்பாய் மாவாட்டுவா.
நான் மாவாட்டுன்னு தப்பா சொல்லாத.
ஏன்
நான் மாவு ருப்பி போட்டாதான்
நல்லா தான் ருப்பி அடிக்கணும்.
ஏமா ஏமா,
வரியா கூட தள்ளுறதுக்கு?
ஓ
எங்க பாரதி ஹோட்டலுக்கு ஆள் இல்லையா ரூபத்துக்கு போறியா கொஞ்சம்?
நீ வரியா? நல்லா நடுவில் இருக்கிற கொய் கலட்டுன்னு காலைல உனக்கு புண்டுதோ இல்ல பொந்துதோ கிடைக்கும்.
ருபி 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 போடாதா? ஆ இந்த பொழந்ததெல்லாம் வேணாம், புண்டதெல்லாம் வேணாம், அந்த பொழந்தது மட்டும் குட்டுரு எனக்கு.
ஆஹா ஆ குத்துட்டுனா அதுக்கு தான் நீ லாய்க்கு போடுவ.
அப்படியே அப்படியே ஓட்டுருவேன், அப்படியே ஓட்டுருவேன்.
இருந்தாலும் என்னுடைய பேரு கலா.
உன் பேரு? ஆ
அடப்பாவி.
கிட்ட வந்தாக்கா கலான்னு கூப்பிடலாம், ரைட்டு காது கேட்கும்.
ஆமா, இதுவே நான் அந்த கொடியில இருந்திருந்தேன்
எட்ட வர பொண்ணு அந்த கோண்டு வந்தாக்கா கலா காது கேட்குமா?
கேட்காது.
ஓ
அட பாவி, நீ சொல்லவே வேணாம். உனக்கு முன்னாடி இந்த குழந்தைங்க சொல்லிட்டுடா. அதனால் என்னுடைய பேரே கலா.
கலா
சென்று அம்மாவை காண வேண்டும். அதுக்கு முன்பதாக தங்கை ஒருத்தி இருக்கிறாள்.
டேய் உனக்கு தங்கச்சி உனக்குதா?
ஆமா,
மேல இருக்கிறது எப்படிங்குது, கீழே இருக்கிறது எப்படிங்குதோ?
வருவா பாரி, பார்த்துக்கோ தங்கா.
ஆ.